ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இரவு இரவு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டுல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், த சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பாக்குறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பாக்குறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து ஏழாம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும். அதாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே இது காலபுருஷ தத்துவப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாவது ராசி, தொழிலுக்கு உண்டான ஒரு ராசி. தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் அவருடைய வீடு மகரம் கும்பம் ரெண்டுக்கும் அதிபதி. உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு நட்பு கிரகம். அதாவது உங்களுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அந்த பத்தாம் வீட்டு அதிபதி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இப்போ பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஆறாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். இருந்தாலும் உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல போயிருக்கார். இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலத்துல இருக்கார். சனியினுடைய தாக்கம் இது வந்து ஏழரை சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக உண்டு. இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலங்கள் சனி பகவானை பார்த்து பயப்படாத ஒரு நபர்கள் இல்லை. ஆனா பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தோமோ அந்த கர்ம வினைக்கு ஏற்றவாறு நமக்கு நல்லது கெட்டது நடக்க போகுது, அவ்வளவுதான். இதுல நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, பயப்பட்டாலும் சரி, பயப்படாம இருந்தாலும் சரி, நடக்க வேண்டியது என்னவோ நடந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு மனிதனுக்கு முப்பது வயதுக்கு உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வந்துடும், ஏழரை சனி காலம். அறுபது வயசுக்குள்ள ரெண்டாவது சுத்து வந்துடும். தொண்ணூறு வயசுக்கு உள்ள மூணாவது சுத்து வந்துடும். இந்த மூன்று சுற்றுகள் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வர்றது வந்து மங்கு சனி, இரண்டாவது வருவது பொங்கு சனி, மூணாவது வர்றது மரணச்சனி, இல்லை நீசம் பெற்ற சனி, இல்லை மூன்றாம் சனி, ஏதோ ஒன்று சொல்லுவோம்.
அப்போ இந்த உங்களுடைய வயதுக்கு தகுந்தாற் போல் இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது இந்த ஏழரை ஆண்டு காலத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த மகர ராசியை பொறுத்த அளவுக்கு பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. விரைய சனி அப்படின்னா இது ஐம்பது பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். இதே வந்து ஜென்மச்சனி அப்படின்னா சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் அப்படியே இருக்கும். பாத சனி அப்படின்னா சனியினுடைய தாக்கம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும் சனியுடைய தாக்கம். அப்ப இந்த மகர ராசி நேயர்கள் உங்களுடைய ராசிநாதனே அவர் தான். அவர் இரண்டாம் இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. இந்த சனியினுடைய தாக்கத்துல இருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் தப்பிச்சிட்டிய. இந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு வருட காலமா, நான் அஞ்சு வருட காலமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு ஆமா அஞ்சு ஆறு வருஷமாவே ஆயிப்போச்சு. உங்களுடைய இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சம்பந்தமா பண்ணது தொழில்லாம் அடி, வருமானங்கள் கட்டு, ஒரு வெளிநாடு வெளியூர் வெளிப்பயணங்கள் எல்லாம் போறதுகள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடை தாமதம் இருந்தே தீர்ந்துச்சு. அவரவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த நிலையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செஞ்சிச்சு. சின்ன லெவல்ல உள்ள வியாபாரியா இருந்தா சின்ன லெவல்ல அடி விழுந்துச்சு. பெரிய லெவல்ல வியாபாரியா இருந்தாலும் இந்த பெரிய லெவல்ல அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர் வந்து வேலை வாய்ப்புகளே இழந்துட்டு நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு கூட வந்துருச்சு என் நிலைமை அப்படின்னுலாம் நமக்கு ஃபோன் பண்ணாங்க. அது அவர்களுடைய கர்ம வினை விதி ஜாதகத்துல உங்களுடைய ஆஹ் சனி பகவான் எந்த நிலையில இருக்காரோ அந்த நிலையை வச்சுதான் உங்களுக்கு நிலை நடக்கும். முன் ஜென்மத்துல என்ன கர்ம வினை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிறவியில இன்பங்கள் துன்பங்கள் கஷ்டம் நஷ்டம் லாபம் எல்லாமே அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் அதை பூரா ஒரு பரிகாரமாக தான் நம்ம அனுபவிக்க முடியும். அனுபவிக்கிற வரைக்கும் உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அப்போ அந்த இதெல்லாம் பட்டு தெளிஞ்சு போகையில அவர் வந்து ஒரு நமக்கு ஒரு வகையில கொடுத்துட்டு போயிடுவார். அந்த கொடுத்துட்டு போனதை இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு நம்ம கிடைச்ச ஒரு விஷயத்தை திருப்பி நம்ம விடுவோமா? விட மாட்டோம். அந்த ஒரு உணர்வை தன்னை தானே யாரு அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்து விலகக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான். ஒண்ணு கொடுத்துட்டு பிடிப்பாரு, கெடுத்துட்டு விலகுவாரு. இல்ல கெடுத்துட்டு பிடிப்பாரு, கொடுத்துட்டு விலகுவாரு. இது ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும். அவரவருடைய தொழிலுக்கு நிலைக்கு தகுந்தாற்போல் குடும்பங்கள்லாம் எத்தனையோ குடும்பங்கள் வந்து தட்டு தடுமாறி கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு பிரிவினைக்கு போய் கூட வந்தது உண்டு.
அப்போ அந்த சனியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்ல வரேன். அதுவும் நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொதுவான பலன். உங்களுடைய விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க. பார்த்து அதன் மூலியமா இது வரைக்கும் நமக்கு அதிகப்படியான ஜாதகம் கொடுத்த நபர்கள்ல இந்த மகர ராசி நேயர்கள் தான் அதிகம். எனக்கு எப்படி இருக்கு, எனக்கு சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கோம். அப்போ இந்த விஷயத்துல வந்து சனியினுடைய தாக்கம் இருக்கும்போது இந்த சுக்கிர பகவான் வந்து சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் எந்த தாக்கங்கள் இருந்தாலும் இந்த சுக்கிர ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான பலன்கள் உண்டு. அவரவர் அவரவர் செய்யக்கூடிய தொழில் வேலைகளை கரெக்டாக செய்வாங்க. ஒரு குடும்பம் வந்து தன்னைத்தானே வளர்ந்து வருது அப்படின்னா, வாழையடி வாழையா வருது அப்படின்னா அதுக்கு சுக்கிரனும் ஒரு காரகர். ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். குழந்தை பேரு உண்டாகும். குழந்தை பேருனால மன மகிழ்ச்சி சந்தோஷங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்ப இவங்களுக்கு வந்து எந்த வகையிலையுமே வந்து ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில சரியா இல்லை அப்படின்னு தெரியுது அப்படின்னா, சுக்கிரன் பலவீனமா இருக்காரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கிறது குறைவு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனால படுக்கை அறை சுகம், பள்ளி அறை சுகம் சொல்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே தடை தாமதமாகும். அந்த விஷயங்கள் தடை தாமதம் ஆகுனா மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. பல வகையில பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி பன்னிரெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல நிலை தான், எந்த வகையிலையும் குறை இருக்காது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய இந்த ராசியில வந்து பயிற்சி ஆகிறதுங்கிறது தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. தை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தை மாசத்துல உங்களுக்கு வந்து இந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியில தான் இருப்பார். இந்த மகர ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு காலங்கள். உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கார். சூரியனும் சனி பகவானும் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பனையும் பிள்ளையும் தான். அவங்களுடைய வீடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வீடா இல்லாட்டியும் இந்த சூரியன் வந்து அங்கே போய் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு வகையில் நன்மையும் அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காலபுருஷ தத்துவப்படி அது பத்தாவது வீடு. இதை விட்டுட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் இரண்டாம் இடத்துல போய் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி ஒரு நாட்கள் வக்ர சூழ்நிலையில இருந்தார். அந்த வக்ரகதி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் வக்ரமாகுதுன்னா தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் எல்லாமே கட்டி போட்ட மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகும். கட்டி போட்டுட்டா ஒரு மனுஷன் என்ன செயல்பாடு இருக்கணும், எதுவுமே இருக்காது. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு காசு பணங்கள் எல்லாமே ஒரு முடக்கத்துக்கு ச வந்துடணும். அது மாறுச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ராகுடைய பிடியில இருந்தாரு, அது மாறுச்சு. சனி பகவான் வக்ரத்துல இருந்தாரு, அது மாறுச்சு. குரு பகவான் வந்து வக்ரத்துல இருந்தது மாறி இன்னைக்கு நல்ல நிலைமையில குரு பகவான் உங்களுக்கு மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும் உள்ள அதிபதி நான்காம் இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் ஐந்த பார்வையாக பார்வையிடுறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், குலதெய்வ ஸ்தானம், இதெல்லாமே இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வம் எதுன்னே தெரியலை, எங்கே இருக்குன்னே தெரியலை, ஒரு கட்டுக்குள்ள இருக்குது, இதெல்லாம் வந்து தாண்டி உடைச்சுக்கிட்டு வந்து ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியது குருவினுடைய பார்வை. அது இல்லாமல் உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலில் ஏற்பட்டு வந்த நஷ்டங்கள், உடல்நிலையில ஏற்பட்டு வந்த உடல்நல குறைவுகள், புதுசாக தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேர காலகட்டங்கள் வந்துருச்சு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம்ங்கிறது இந்த சனி பகவான் போய் உச்சமாகக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த பத்தாம் இடத்துல வந்து அவர் வர்றாரு அப்படின்னாலே அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இரநூறு மடங்கு பலனை அளிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாமே பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க ஏழாம் பார்வையாக. அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணாலுமே வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பயிற்சி ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகத்தில் குரு பகவான் மட்டும் நாலாவது மாதத்துல மாறுவார். அந்த மாற்றங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி மகர ராசியை நாலாவது மாசத்துக்கு மேலே சிறப்பு பார்வையா ஒன்பதாம் பார்வையா குரு பகவான் பார்க்க போறாரு. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த நாலாவது மாசத்துக்கு மேல உங்களுக்காக பாக்கியஸ்தானமான அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு.
அந்த பார்வையாக பார்க்கும் பொழுது சனியினுடைய தாக்கமே இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை, அது நடந்தே தீரும். கண்டிப்பாக உங்களுக்கு அப்பாவின் வழிவரையில் வரக்கூடிய சொத்துக்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி கிடக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு மாறி நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு எந்த நிலையில இருந்தாலும் அந்த நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தவரை இந்த மகர ராசியில உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூன்று பாதங்கள் உண்டு. இந்த உத்திராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் இந்த நேரத்திலேயே உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த சூரிய பகவான் இருக்க வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் வேலையா இருக்கட்டும், கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், அவரவருடைய தகுதி என்னவோ நல்ல நிலைக்கு நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாக போகுது. அவரவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல் படிக்கிறவர்களாக இருக்கட்டும், வேலை பார்க்குறவர்களாக இருக்கட்டும், வேலையில ப்ரமோஷனுக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்கட்டும், சம்பள உயர்வு, ம மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம் காலகட்டம் தான் இது. பயப்படாம பயன்படுத்துங்க இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து திருவோணம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் வந்து மகர ராசியிலேயே அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பிரம்மாண்டமாக இருந்து கைகூடி அதை ஜெயிச்சு எடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா திருவோண நட்சத்திரம். எப்பவுமே சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் சுயசாரத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து சந்திரன் அப்படின்னாலே ரெண்டரை நாள் ஒரு கட்டத்தை கடந்து வரக்கூடிய ஒரு ராசி. அப்போ ஒரு மாசத்துல அவர் சுத்தி வந்துடுவார் இந்த பன்னெண்டு கட்டத்தையுமே. அப்போ இந்த ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி அவர் இங்கே வரக்கூடிய காலகட்டங்களாக இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியான இரண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறதும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே வச்சு பார்க்கும்போது இந்த திருவோண நட்சத்திரத்துக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்துங்க. அது இல்லாம அவிட்ட நட்சத்திரம், மூன்றாம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தவிட்டு பானையிலையும் கூட தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். செவ்வாய் வந்து நீசமாவோ வக்ரமாவோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனுடைய சொந்த இடம் பூர்வீக இடத்துல இருக்க முடியாம அடுத்த இடத்துல வந்து மாத்தி குடியிருக்க வாய்ப்பு உண்டு. செவ்வாய் வந்து நீசமாகுது ஒரு ஜாதகத்துல அப்படின்னா அவர் அந்த பூர்வீக இடத்தை விட்டு மற்ற இடத்துல மாத்தி குடியிருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவும் அவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து. அப்படித்தான் நல்லது கெட்டது பார்த்து சொல்ல முடியும். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான காரு, பெரிய பங்களா, இந்த மாதிரியெல்லாம். அதாவது சுக்கிரன் நல்ல நிலையில மட்டும் அமையப்பெறுது அப்படின்னா அவனுடைய அந்திம காலம் வரைக்கும், கடைசி காலம் வரைக்குமே வாழ்க்கையில செல்வந்திரனாவே வாழ்ந்துட்டு சாவேன். அப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உண்டாகும். சுக்கிரன் பலவீனமாகுதுன்னா அவன் வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிறது ரொம்ப ரேரான விஷயமா இருக்கும். மன விரக்தியே மிஞ்சும். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே வந்து இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம், இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் சனி பகவான் இரண்டுல வந்து நல்ல நிலைமையில ஆட்சி பலத்துல இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி, நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.